வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக இன்றைய நாள் எப்படி என்ற வரிசையின் கீழ் ராசி பலன் மற்றும் நட்சத்திர பலன்களை உங்களுக்கு வழங்கி வருகிறோம். அதன்படி இன்று குரோதி வருடம் மார்கழி மாதம் 8ஆம் நாள் திங்கட்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி 23/12/2024. வாங்க முதல்ல இன்றைய பஞ்சாங்கத்தை பார்க்கலாம். இன்று தேய்பிறை அஷ்டமி. ஆமாங்க, இன்னைக்கு காலபைரவரை வழிபாடு செஞ்சீங்கன்னா குடும்பத்தில் மன நிம்மதியும் கடன் பிரச்சனையும் யமபயம் நீங்கும். பொதுவாக யமபயம் நீங்கும். சரிங்களா? இன்றைய நல்ல நேரம் இன்று காலை 6:15 7:15 வரையும், பிறகு இன்று மாலை 4:45 5:45 வரையும் நல்ல நேரம். இன்றைய கௌரி நல்ல நேரம் இன்று காலை 9:15 10:15 வரையும், பிறகு இன்று மாலை 7:30 8:30 வரையும் கௌரி நல்ல நேரம். இன்றைய ராகுகால நேரம் இன்று காலை 7:30 9 மணி வரையும் ராகு காலம். இன்றைய குளிகை நேரம் மதியம் 1:30 3 மணி வரையும் குளிகை நேரம். இன்றைய யமகண்ட நேரம் இன்று காலை 10:30 12 மணி வரையும் யமகண்டம். இன்றைய சூலம் கிழக்கு திசை, பரிகாரம் தயிர். இன்றைய சூரிய உதயம் இன்று காலை 6:25 சூரியன் உதயமாகும். இன்றைய திதி இன்று மாலை 6:48 வரை அஷ்டமி திதி, அதன் பிறகு நவமி திதி. இன்றைய நட்சத்திரம் இன்று காலை 11:17 வரை உத்திர நட்சத்திரம், அதன் பிறகு அஸ்த நட்சத்திரம். இன்றைய கரணம் இன்று அதிகாலை 5:49 வரை பாலவகரணம், அதன் பிறகு மாலை 6:48 வரை கௌளவ கரணம், அதன் பிறகு தைத்துள கரணம். இன்றைய யோகம் இன்று காலை 6:24 வரை அமிர்த யோகம், அதன் பிறகு சித்த யோகம். இன்றைய சந்திராஷ்டமம் இன்று காலை 11:17 வரை அவிட்ட நட்சத்திரமும், அதன் பிறகு சதய நட்சத்திரத்திற்கும் சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டமத்தை கண்டு நீங்கள் அச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, இன்றைய நாள் முழுவதும் புதிய முயற்சிகள் எதுவும் ஈடுபடாமலும் புதிய பொருள்கள் எதுவும் வாங்காமலும் தவிர்த்தீங்கன்னாவே சந்திராஷ்டமம் உங்களை எந்த சூழல்லையும் பாதிக்காதுங்க. அதற்காக நீங்கள் மன உளைச்சலோ மன அலைச்சலோ பட வேண்டிய அவசியம் இல்லை. சரிங்களா? மாமூலாக நீங்கள் என்னென்ன வேலை செய்தீங்களோ செய்த வேலையை செய்த வண்ணமே அப்படியே தொடரலாம். அதுலேயும் எந்த விதமான தடையோ குறையோ வராதுங்க. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்துங்கள். உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துகளையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் கேட்ட கேள்வி, அதாவது ஜோதிட சம்பந்தப்பட்ட கேள்வி எதுவாக இருந்தாலும் தயங்காமல் நீங்கள் கேட்கலாம். அதற்கு தக்க பதில் உடனே வழங்கப்படும் என்பதை மீண்டும் ஞாபகப்படுத்துகிறோம். வாங்க, இன்றைய நாளுக்கான ராசி பலனை பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் ஆறாம் இடத்திலே சந்திர பகவான். ஆறாம் இடத்திலே சந்திர பகவான் இருப்பதனால உங்களுக்கு உடல் நலம் நல்ல தேர்ச்சி பெற போகுதுங்க. மனநலம் நல்லா இருக்குங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் உங்களுடைய ஆசைகள் நிறைவேறுவதற்கு தடை தாமதமே இல்லைங்க. இன்றைய நாள் உங்களுடைய எண்ணப்படியே வாழ்க்கை. ஆமாங்க, இந்த நாளில் பொறுத்தவரையிலையும் நீங்கள் என்ன நினைச்சிங்களோ நினைத்தது நினைத்த மாத்திரம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் எல்லாமே சூழல் சரியாக இருக்கும். இன்றைய நாளில் உங்களுக்கு ஒரு முக்கிய செய்தி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த செய்தியால் மனம் சந்தோஷம் அடைவதற்கான வாய்ப்பும் இருக்குங்க. நீண்ட நாள் நண்பரை சந்திப்பதற்கும் யோகம் உண்டுங்க. இன்றைய நாளின் அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்டமான எண் 3. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறங்க. அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் சிக்கனம் தேவைப்படக்கூடிய நாளாக அந்த நாள் இருக்கும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நடுநிலைமையான நாளாக இன்னைக்கு இருக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய தேவையை இன்னைக்கு பூர்த்தி பண்ணுறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டாலும் பூர்த்தி பண்ணிடுவீங்க. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நான்காம் இடத்திலே சந்திர பகவான் இருக்கார். அதனால் நட்பு, புதிய நட்புகள் அல்லது நண்பர்களால் சில செய்திகளில் உங்களுக்கு கிடைக்க மன சந்தோஷம் அடையுங்க. சிலருக்கு செய்தி ஒரு மனதிற்கு சரியில்லாத செய்தி கூட ஒருவருக்கு சிலருக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஆனால் இருதரப்பு செய்திகளாக இன்றைய நாள் இருக்கும். பாதி நாளுக்கு அதாவது காலை முதல் மதியம் வரை வந்ததுன்னா செய்தி அது சுப செய்தி. மதியத்துக்கு பிறகு வந்ததுன்னா அசுப செய்தியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்டமான எண் 8. அதிர்ஷ்டமான நிறம் கருநீல நிறங்க. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் வேகத்தோட விவேகமும் வேணும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வாதங்கள் யாரிடமும் செய்ய வேண்டாம். மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படுவதற்கு ஏற்றமிகு நாளாக இந்த நாள் இருக்கும் உங்களுக்கு. மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் உங்களுடைய நட்பு விரிவடையக்கூடிய நாளாகவும், பழைய நண்பர்களை விட புதிய நண்பர்கள் உங்களுக்கு ஆதாயத்தை செய்தியை கொடுப்பதாக இந்த நாள் அமையுங்க. 4ஆம் இடத்திலே உங்களுக்கு சந்திர பகவான் இருக்கிறதுனால உங்களுக்கு மனதிற்கு ஏற்ற உங்களுடைய எண்ணங்களை புரிந்து கொள்ளக்கூடிய நண்பர்கள் இன்னைக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது ஒரு மெகா கூட்டணின்னு கூட சொல்லலாம். அது மாதிரி ஒரு நண்பர்களாக வருவாங்க. அதனால் ஒரு நல்ல செயல் ஈடுபடுறதுக்கான வாய்ப்பும் உண்டுங்க. இன்றைய நாளின் அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு. அதிர்ஷ்டமான எண் 7. அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் நீல நிறங்க. மிருகசீர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுகூலமான செய்தி காத்திருக்குங்க. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வியாபாரத்தில் நல்ல லாபம் வரும். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புரிதல் உண்டாகக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் 3ஆம் இடத்திலே சந்திர பகவான் இருக்கிறதுனால வெற்றி. ஆமாங்க, இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி வெற்றி வெற்றி. ஆமாங்க, இன்றைய நாளில் மன சந்தோஷம் அடையக்கூடிய அற்புதமான நாள் இந்த கடகராசி அன்பர்களுக்கு. நீண்ட நாளாக உங்களுக்கு ஒரு செய்தி ஒன்றும் தெரியலையே, ஒன்றும் தெரியலையே, ஆற்றுல போட்ட கல் மாதிரி இருக்கே, ஒன்றும் புரியலையேன்னு நினச்சிட்டு இருந்தீங்கல்ல, அந்த செய்தி ஓடோடி வருதுங்க. இன்றைய நாள் மன சந்தோஷம் அடையக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கும் இந்த கடகராசி அன்பர்களுக்கு. அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்டமான எண் 4. அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எதிர்பார்ப்புகள் மாறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆலோசனை, புதிய நண்பர்களின் ஆலோசனை உங்களுக்கு கிடைக்கும். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுகூலமான செய்திகள் காத்திருக்குங்க. சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் 2ஆம் இடத்திலே சந்திர பகவான் இருக்கிறதுனால அன்பை வாரி வழங்க உங்களுக்கு பெற்றோர்கள் காத்திருக்காங்க. இன்றைய நாள் உங்கள் மீது அன்பு செலுத்த குழந்தை பெற்றோர்களும் மற்றும் கணவன் அல்லது மனைவி ஆக ஒருவருக்கொருவர் அன்பை செலுத்தி மகிழக்கூடிய நல்ல நாளுங்க. இன்றைய நாளில் உங்களுக்கு விருந்து உபசரிக்க சிலருக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைய நாளில் உங்களுடைய நீண்டகால சொந்தம், நீண்ட நாள் பார்க்காம இருந்த சொந்தம் உங்களை பார்ப்பதற்கும் வாய்ப்பு இருக்குங்க. அல்லது டெலிஃபோன் லாஞ்சு பேசி ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்துவாங்க. இன்றைய நாள் மன மகிழ்ச்சி அடையக்கூடிய அற்புதமான நாளுங்க அந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு. உங்களுக்கு புதிய தொழில் ரீதியாக சில புதியவர்களை சந்திப்பதற்கும் வாய்ப்பு இருக்குங்க. அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்டமான எண் 8. அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் நீல நிறங்க. மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சங்கடங்கள் மாறக்கூடிய நல்ல நாளுங்க. பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய ஆசைகள் நிறைவேறக்கூடிய அற்புதமான நாளுங்க. உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தடை விலகக்கூடிய நல்ல நாளுங்க.
கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் 1ஆம் இடத்திலே உங்களுடைய ராசியிலேயே சந்திர பகவான் இருக்கிறதுனால நல்ல தூக்கம், நல்ல சாப்பாடு என்பது போல இன்றைய நாள் சுகமான சுகம் அனுபவிக்கக்கூடிய அற்புதமான நாளுங்க இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு. எதை பற்றியும் சிந்தனை இல்லை, நல்ல தூக்கம் நல்லா இருந்தது சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த நாள் இருக்கும் உங்களுக்கு. இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு மன மகிழ்ச்சிகள் தரக்கூடிய நல்ல செயல்கள் ஏற்படும். பொதுவாக இன்னைக்கு பழைய இடம் அல்லது பிளாட் அல்லது வீடு அல்லது மாடு கன்று ஏதோ உங்களுடைய பொருளை விற்பனை செய்வதற்கு இன்னைக்கு உகந்த நாள். விற்பனை ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. இன்றைய நாள் பணம் புழக்கம் ஏற்படக்கூடிய அற்புதமான நாளுங்க இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு. அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் 3, அதிர்ஷ்டமான நிறம் இளம் சிகப்பு நிறங்க. உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு சந்திப்பு, ஆன்மீகத்தின் சந்திப்பு நிகழ்வதற்கு வாய்ப்பு இருக்குது. அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய எண்ணங்கள் கைகூடக்கூடிய நல்ல நாளுங்க. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சாதகமான நாளாக இந்த நாள் இருக்கும் உங்களுக்கு. துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் பொறுமை தேவைப்படக்கூடிய நல்ல நாளுங்க. 12ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால எடுத்தோம் கவிர்த்தோம்னு வார்த்தை விட்டுறாதீங்க. இன்றைய நாள் கொஞ்சம் எச்சரிக்கை மிகுதியோட என்ன பேசுகிறோம், யார்கிட்ட பேசுகிறோம், எப்படி பேசுகிறோம் என்பதை ஒரு கணம் யோசித்து மறுகணம் பேசுங்கள். இன்றைய நாள் உங்களுடைய வாயால் சில பிரச்சனைகள் தலைகீழாக மாறக்கூடிய சூழலும் ஏற்படுங்க. அதிர்ஷ்டமான திசைன்னு சொல்லப்போனால் உங்களுக்கு வடகிழக்கு, அதிர்ஷ்டமான எண் 5, அதிர்ஷ்டமான நிறம் சில்வர் கலருங்க. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய கவலைகள் மாறக்கூடிய நல்ல நாளுங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய மன வருத்தம் களையக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுகூலமான செய்தி ஓடோடி வருதுங்க. விருட்சக ராசி அன்பர்களே, விருட்சக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் மற்றவர்களின் ஆதரவுகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இருக்கும். 11ஆம் இடத்துல உங்களுக்கு சந்திர பகவான் இருக்கிறதுனால, லாபஸ்தானத்தில் சந்திரன் இருக்கிறதுனால மனதிற்கு இனிய சம்பவங்கள் இன்னைக்கு நடக்கும். இன்றைய நாளில் உங்களுக்கு வரவேண்டிய பாக்கிகள் வந்து சேரும் என்பதுதான் முக்கியமான கருத்து. அதிர்ஷ்டமான திசை வடக்கு, அதிர்ஷ்டமான எண் 4, அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுக்கு கேட்ட இடத்துல உதவி கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க. அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் குடும்பத்தாரின் அனசரவைப்போடு கணவன் மனைவி உறவு ரொம்ப நல்லாயிருக்கும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மனத்தெளிவு ஏற்படக்கூடிய நல்ல நாளுங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் பொறுத்தவரையிலையும் தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் லாபம், வியாபாரத்தில் நல்ல லாபம் ஏற்படுங்க. 10ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால இன்றைய நாள் தொழில் ஸ்தானத்தில் யார் யாருக்கெல்லாம் இருக்கீங்களோ உங்களுக்கு இன்றைக்கி உங்களுடைய பறவை பறக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். ஆமாங்க, அது உச்சம் தொடும் லாபம் அடைவதற்கும் வாய்ப்பு இருக்குது. அதிர்ஷ்டமான திசைன்னு சொல்லப்போனால் உங்களுக்கு கிழக்கு. அதிர்ஷ்டமான எண் 9, அதிர்ஷ்டமான நிறம் வெண் மஞ்சள் நிறங்க. மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் சிந்தனைகள் மாறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மாற்றங்கள் ஏற்பட ஏற்றம் காணும் நாளாக இருக்கும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கவனம் தேவைப்படுங்க. இன்றைக்கி நாள் கொஞ்சம் எச்சரிக்கை மிகுந்த நாளாக இருக்கணும். வண்டி வாகனங்கள் செல்லும்போது ரொம்ப யோசித்து நிதானித்து போக வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்கும். மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் உங்களுடைய ராசி 9ஆம் இடத்திலே சந்திர பகவான் இருக்கிறதுனால, பாகிஸ்தானத்தில் இருக்கிறதுனால மன மகிழ்ச்சி தரும் நல்ல நாளுங்க. உங்களுக்கு உயர்வு காணக்கூடிய அற்புதமான சில நிகழ்வுகள் இன்றைக்கி நடைபெறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. மன சந்தோஷமும் ஏற்படுங்க. மகர ராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை மேற்கு, அதிர்ஷ்டமான எண் 7, அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் பச்சை நிறங்க. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு விவேகமாக சில செயல்கள் இன்றைக்கி செய்வீங்க. திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அலைச்சல் ஏற்படும், அதனால் ஆதாயம் உண்டு. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு செலவுகள் காத்திருக்குங்க. கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் 8ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால இன்றைய நாள் பொறுத்தவரையிலையும் கொஞ்சம் வாயை பொத்தி அமைதி காண வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்கும். உங்களுடைய எண்ணங்களுக்கு இடையூறு தேடி கொடுப்பதே இந்த வாய் தான். அதனால் இன்றைய நாள் கொஞ்சம் அடக்கி உடக்கி வைங்க அந்த வாயை. யாரிடமும் எதுவும் பேசி சிக்கலில் மாட்டிக்கொள்ள வேண்டாம், சரிங்களா? அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் 6, அதிர்ஷ்டமான நிறம் பச்சைங்க. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் சாமர்த்தியம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய முழு திறமையை காட்டக்கூடிய நல்ல நாளுங்க. புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய திறமை வெளிப்படக்கூடிய அருமையான நாளுங்க. மீனராசி அன்பர்களே, மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் புகழ் கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க. 7ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் நீங்கள் நினைத்த மாத்திரம் சில விஷயங்கள் செய்து முடிப்பீங்க. அதுக்கு உங்களுக்கு வாய்ப்புகளும் வசதிகளும் ஏற்படும். அதனால் இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் 4, அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறங்க. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய பொறுமை வெளிப்படக்கூடிய நல்ல நாளாக இருக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மற்றவர்கள் மீது கொஞ்சம் அனுசரிப்பு கொஞ்சம் வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த நாள் நல்லாயிருக்கும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் விரயம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் எச்சரிக்கை பதனம் தேவை. ஆக அனைத்து ராசி அன்பர்களும் இன்புற்று இருக்க எல்லாம் வல்ல இறைவன் ஈசன் உங்களுக்கு அருள் செய்வதோடு துணை செய்வார் என கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது தற்பொழுது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலமுடன்.